இருபத்தேழு நட்சத்திரங்களின் தமிழ் பொருள். அஸ்வினி குதிரைத்தலை. பரணி தாங்கிப் பிடிப்பது. கிருத்திகை வெட்டுவது. ரோகிணி சிவப்பானது. மிருகசீரிடம் மான் தலை. திருவாதிரை ஈரமானது. புனர்பூசம் திரும்ப கிடைத்த ஒளி. பூசம் வளம் பெருக்குவது. ஆயில்யம் தழுவிக்கொள்வது. மகம் மகத்தானது. பூரம் பாராட்டத் தகுந்தது. உத்திரம் சிறப்பானது. அசுதம் கை. சித்திரை ஒளி வீசுவது. சுவாதி சுதந்திரமானது. விசாகம் பிளவுபட்டது. அனுடம் வெற்றி. கேட்டை மூத்தது. மூலம் வேர். பூராடம் முந்தைய வெற்றி. உத்திராடம் பிந்தைய வெற்றி. திருவோணம் படிப்பறிவு உடையது. அவிட்டம் பணக்காரன். சதயம் நூறு மருத்துவர்கள். பூரட்டாதி முன் மங்கள பாதம். உத்திரட்டாதி பின் மங்கள பாதம்.